சர்வ ஞானியும் சர்வ வியாபியும் சர்வ வல்லவருமான திரியேக தேவ நாமத்தில் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலே தேவனால் பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் என்ற தலைப்பிலே மூன்றாவது பாகமாக யூதா தமது பொதுவான நிருபத்திலே அவர் எழுதுகின்றதான இந்த வாக்கியத்தின் ஆழத்தை நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இந்த மூன்றாவது பகுதியிலே நாம் பார்க்க போகிறோம், பிதாவாகிய தேவன் அவர் சர்வத்துக்கும் சர்வத்துக்கும் அதிகாரியாக இருக்கின்றவர், சிருஷ்டிகர். இவர் நம்மை பரிசுத்தமாக்குவதற்கு ஏதோ ஒரு குவிக் ப்ராசஸாக பண்ணவில்லை. அவர் அதற்கு ஒரு பெரிய தீர்மானத்தை எடுக்கிறார், பெரிய திட்டத்தை வைக்கிறார். ஆகையினால இந்த பரிசுத்தமாக்கப்படுதல் என்பது தீமை, அதாவது தீமையை முற்றிலும் நாம் ஜெயிக்கின்றவர்களாக, பிதாவாகிய தேவன் எவ்வாறு தீமையை ஜெயிக்கின்றாரோ, கிறிஸ்துவாகிய இயேசு எவ்வாறு இந்த தீமையை ஜெயிக்கின்றாரோ, பரிசுத்த ஆவியானவராகிய தேவன் எவ்வாறு இந்த தீமையை ஜெயிக்கின்றார்களோ, ஏனென்றால் அப்பொழுதுதான் நித்திய நித்தியமாக நாம் இருக்க முடியும், அழியாமையிலே நிற்க முடியும், சாவாமையிலே இருக்க முடியும். அப்போ தெய்வத்தை போல மனிதனை சிருஷ்டித்து தெய்வத்துக்கு உள்ளாக இருந்து மனிதனை வெளியே கொண்டு வந்து அவருடைய ராஜ்யத்தின் ஒரு அமைப்புகளிலே, அவருடைய ராஜ்யத்தின் ஆட்சியிலே, ஆளுகையிலே, அவருடைய கர்த்தத்துவத்திலே இந்த மனித சிருஷ்டிப்பை அவர் மிகுந்த உயர்ந்த சிருஷ்டிப்பாக வைப்பதற்காக ஆதியிலிருந்து உன்னதங்களிலிருந்து அவர் திட்டத்தை வைத்து தேவன் சிந்திப்பது போலவே நாமும் அவ்வாறு சிந்தித்து ஜெயிக்க வேண்டும், நாமே நாம் ஜெயிக்க வேண்டும். இப்படி ஒரு தத்துவத்தை கொண்டு வருவதற்காக தான் இந்த போதித்தலை அவர் கையாளுகிறார். நமக்கு பொறுமையோடு, நீண்ட பொறுமையோடு, நீண்ட ஆயுசுள்ளவர், நீண்ட பொறுமையோடு, நீடிய பொறுமையோடு, நீடிய சாந்தத்தோடு நம்மிடத்தில் இடைப்படுகிறார்.
அதுதான் நம்ம முதல்ல இருந்து பார்த்து கொண்டு வருகிறோம். வேதத்தின் ஆரம்பத்திலிருந்து, ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரையிலும் நம் கரங்களில் அவருடைய திட்டங்கள் கொடுக்கப்படுகிறது. அவருடைய ராஜ்யத்தின் அமைப்புகள் கொடுக்கப்பட்டு நம்மை அதற்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய சுய புத்தியை மாற்றுகிறார். சுயமாகவே நாம் பரிசுத்தத்தை குறித்து எண்ணுகிறவர்களாக மாறுவோம். நம்மை அறியாமலேயே நாம் பரிசுத்தத்தை தான் நினைப்போம், பரிசுத்தமாக தான் உணர்வோம். அந்த அளவுக்கு நாம் மாற்றப்படுவோம். இது எவ்வளவு மேன்மையான ஒரு அனுபவம். அதை தான் தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஆகையினால்தான் நாம் கற்றுக்கொண்டு எல்லா சாந்தத்தோடும் அதை பின்பற்ற வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஸோ அதுதான் புதிய உடன்படிக்கையினுடைய கட்டளை, அதுதான் பிரமாணம். இது எல்லாம் இந்த தேவனுடைய அன்புக்குள்ளாக வருகின்றதான ஒரு விசேஷித்த விதமான ஒரு பிரமாணம். அதை இந்த நாளிலே பார்க்க போகிறோம். பாருங்க, லேவியராகமத்தில் எப்படி ஒவ்வொரு அதாவது புதிய பழைய உடன்படிக்கையில ஒவ்வொரு அனுபவங்களிலே அவர் தம்மை வெளிப்படுத்துகிறதை பார்க்க போகிறோம். லேவியராகமம் 10வது அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, அதாவது இவர்கள் தவறு செய்து விடுகிறார்கள். ஆசாரியனாய் இருக்கின்றதான ஆரோனுடைய பிள்ளைகள் அந்நிய ஒரு அக்கினியை கொண்டு வருகிறார்கள். இது தேவனுக்கு மிகுந்த கோபம் உண்டாகுகிறது. அப்போ அந்த இடத்துல அவர் ஒரு தண்டனையை பிறப்பிக்கிறார். அந்த 2 மகன்களும் அந்த இடத்துல மரித்து போகிறார்கள். அப்படி மரித்து போகும் பொழுது அவர்களுக்கு ஒரு பயம் வருகிறது. அப்போ தேவனுடைய பரிசுத்தத்தை விளங்க பண்ணுவதற்காக அவர்களிடத்திலே தேவன் காண்பித்ததான எரிச்சல், கோபம், சகிக்க மாட்டாத ஒரு தன்மை அந்த இடத்திலே நிலைநாட்டப்படும் பொழுது அதை பார்க்கிறவர்கள், மற்ற ஆசாரியர்கள் அல்லது தலைமுறை தலைமுறையாக வருகின்றதான மக்கள் அல்லது நாம் இந்த காலகட்டத்திலே அதை படிக்கும் பொழுது கர்த்தருக்கு உகந்த பரிசுத்தத்துக்கு அவர் சொல்றாரு, இப்ப நீ அந்நிய நுகத்தோட சேராத, அந்நிய அக்கினியை கொண்டு வராத. அந்த அளவுக்கு நம்மிடத்திலே ஜாக்கிரதை காணப்பட வேண்டும். அப்பொழுது மோசே ஆரோனை நோக்கி, என்னிடத்தில் சேருகிறவர்களால் நான் பரிசுத்தம் பண்ணப்பட்டு சகல ஜனங்களுக்கு முன்பாக நான் மகிமைப்படுவேன் என்று கர்த்தர் சொன்னது இதுதான் என்றார். கர்த்தர் என்ன சொல்றாரு? தேவன் மகிமைப்பட வேண்டும். ஏன் தேவன் மகிமைப்பட வேண்டும்? அவர் மகிமையின் தேவன். அவர் போய் இன்னொரு மனிதர்களால் மகிமை அடைய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சிருஷ்டிகள் மத்தியிலே, சிருஷ்டிப்புகள் மத்தியிலே, தேவனுடைய ராஜ்யத்தின் ஆளுகையின் தன்மைகளிலே ஸ்தாபிக்கப்பட வேண்டியதான குணாதிசயங்கள் அவருடைய நாமங்கள், அவருடைய தன்மைகள். அப்பொழுதுதான் அனைத்தும் அவரை போல் அவருடைய சட்டத்திட்டங்களுக்கு கீழாக இயங்க முடியும். ஒரு ஒழுங்கு இருக்கும், ஒரு ஆளுகை இருக்கும், ஒரு மேன்மை இருக்கும், ஒரு கனம் இருக்கும். சிருஷ்டிப்புகளின் அந்தஸ்தை அவர் அந்தந்த சிருஷ்டிப்புகள் அடைய முடியும். ஆகையினாலே தான் அவர் என்ன சொல்லுகிறார் இந்த இடத்துல, தேவன் பரிசுத்தம் பண்ண, தேவனே அவரை பரிசுத்தம் பண்ணப்பட்டு சகல ஜனங்களுக்கு முன்பாக தேவன் மகிமைப்படுகிறவராயிருக்கிறார். அப்படி என்றால் எல்லாரும் இந்த தேவன் உன்னதர், இவர் நீதி நியாயங்களை செய்கிறவர், இவர் மகிமையுள்ள தேவன் என்ற ஒரு பயம், ஒரு கனம், ஒரு மரியாதை, ஒரு மதிப்பு காணப்படும். அப்பொழுது அந்த ஸ்டேட்டஸ்க்கு மனுஷன் உயர்வான். ஆகையினாலே தான் அவர் மிகவும் கருத்துள்ளவராய் அந்த பகுதியில அந்த ரெண்டு ஆசாரியர்கள் செத்து போகிறார்கள் தேவனுடைய சன்னிதானத்திலே. அனைவரும் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கலாம், மாம்சத்திலே பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கலாம். ஆனால் அவர்களும் என்ன நினைக்கிறார்கள்? என் தேவன் நியாயாதிபதி, அவர் நீதி விசாரிக்கிறவர், நீதி செய்கிறவர். அந்த நாமம் அந்த இடத்துல பரிசுத்தமாக்கப்பட்டு அங்கே விளங்கப்படுகிறது. எண்ணாகம புத்தகத்தில் 20வது அதிகாரத்தில் 12, 13 வசனங்களை உங்கள் மத்தியில் நான் வாசிக்கின்றேன். பின்பு கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி, இஸ்ரவேல் புத்திரரின் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீங்கள் என்னை விசுவாசியாமற் போனபடியினால் இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்துக்குள் நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை என்றார். இங்கே இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரோடே வாக்குவாதம் பண்ணினதினாலும் அவர்களுக்குள்ளே அவருடைய பரிசுத்தம் விளங்கினதினாலும் இது மேரிபாவின் தண்ணீர் எண்ணப்பட்டது. இது உபாகமத்தில் சொல்லப்படுகிறது. இந்த அனுபவங்கள் எல்லாம் மிக ஒரு உயர்ந்த அனுபவங்களாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எதிலே இது இவர்கள் உயர்ந்த அனுபவம் என்று சொல்லுகிறேன் என்றால், இவர்கள் வழி நடத்தப்படும் பொழுது இவர்கள் அற்புதங்களை பார்த்தவர்கள், அதிசயங்களை பார்த்தவர்கள், தேவனுடைய மகத்துவங்களை அனுபவித்தவர்கள். எகிப்துக்கும் இஸ்ரவேலர்களுக்கும் எவ்வளவு பெரிய ஒரு வித்தியாசத்தை என் தேவன் காட்டினார். அவ்வளவு அனுபவமிக்க இவர்கள் ஒரு தண்ணீர் வேண்டும் என்பதற்காக அவரிடத்தில் கேட்டு இருக்கலாம். தேவனே, நீங்க இவ்வளவு எங்களை பார்த்தீங்களே, இவ்வளவு செய்தீங்களே, இங்க வந்து ஏன் எங்களுக்கு இவ்வளவு நாள் தண்ணி இல்லை, ஏன் 3 நாளாக தண்ணீர் தரல நீங்க, நாங்க இவ்வளோ கஷ்டப்படுகிறோமே, தாகம் எடுக்கிறதே, எங்களுக்கு தண்ணி தாங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கும். இவ்வளவு அற்புதம் செய்தவங்க இந்த தண்ணி தர முடியாதா? ஏனென்றால் அக்கினியை வந்துச்சு, கல்மழை வந்தது, தண்ணீர் ரத்தமாச்சு. ஆனால் இவங்களுடைய தண்ணீரோ ஒண்ணுமே ஆகலை. கோசேன் நாட்டில் அவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். அப்போ தேவனிடத்துல அதை கேட்டிருக்கலாம்.
ஆனால் இவர்கள் அந்த இடத்துல வந்து வேறு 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 வார்த்தைகளை பேசும் பொழுது தேவன் அந்த இடத்துல சொல்றார், தேவனோடே இவர்கள் வாக்குவாதம் பண்ணினார்கள், இவர்கள் திமிரா நடந்து கொள்கிறார்கள், இவர்கள் வந்து ரொம்ப ப்ரெஸ்டீஜாக நடந்துக்கா, தேவனிடத்துல போய் மதிப்பு பார்க்குறாங்க, தாழ்ந்து கேட்கக்கூடாது, தேவனே செய்யணும், எனக்கு செய்யணும்ல, அவர் தானே செஞ்சிருக்கணும் அப்படின்னு நியாயம் பேசுகிறார்கள். தேவன் என்ன எதிர்பார்த்தார்? உன்னுடைய தேவையா, உனக்கு என்ன, என்னை டிபெண்ட் ஆகும், நான் உனக்கு எல்லாம் ப்ரொவைடராக இருக்கேன். தன்னுடைய நாமங்களை ஒவ்வொரு நாமத்தையா அவர் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறார். அவர்களோ அந்த நாமங்களை தெரிந்து கொள்வதற்கு பதிலாக வேறு ஒரு வழியை அவர்கள் கையாளுகிறார்கள். ஆகையினாலே தான் அவருக்கு அந்த இடத்துல மனது பதைக்கிறது. என்னுடைய நாமத்தை நான் விளங்க பண்ண வேண்டும் என்று நினைக்கிறேன், ஆனால் இவர்களோ என் நாமத்திற்கு விரோதமாக செயல்படுகிறார்கள். என் நாமத்தை விளங்க பண்ண முடியாதபடிக்கு அவர்கள் நடந்து கொள்வதனாலே, பேசிக்கொள்வதனாலே, வாக்குவாதம் பண்ணுவதனாலே நானே இறங்கி என் நாமத்தை பரிசுத்தப்படுத்தும்படிக்கு நான் இந்த இடத்துல கிரியைகளை நடப்பிக்கிறேன் என்று அவர் செய்கிறார். ஆகையினாலே தான் அந்த இடத்துல ஒரு தண்டனை வருகிறது. ஆகையினாலே தான் அந்த இடத்துல ஒரு கோபம் வருகிறது. அந்த இடத்துல தேவன் என்ன சொல்கிறார்? நீ இவர்கள் அவர்களுக்குள்ளே அவருடைய நாமத்தை அவர்கள் பரிசுத்தம் பண்ணவில்லை, அந்த பரிசுத்த நாமத்தை விளங்க பண்ணவில்லை. அப்போ இந்த பரிசுத்த தேவன் பரிசுத்தர், ஆனால் இந்த பூமியிலே அந்த பரிசுத்த நாமம் வெளிப்படும் பொழுதுதான் இந்த பூமியின் அதிகாரியோ இந்த பூமியின் தன்மைகளோ நம்மை ஆளுகை செய்யாதபடிக்கு, இந்த பூமியின் எந்த குணாதிசயங்களும் நம்மை தொடாதபடிக்கு நாம் தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்குள் சிறைப்பட்டு இருப்போம். இதைதான் தேவன் நம்மிடத்திலே நமக்கு பயிற்றுவிக்க விரும்புகிறவர். அதனால்தான் அந்த இடத்துல சொல்லுகிறார் அவர், அவருடைய பரிசுத்தம் விளங்கினதினால் இது மேரிபாவின் தண்ணீர் என்று சொல்லப்படுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 5வது அதிகாரம் 16வது வசனத்திலே சேனைகளின் கர்த்தர் நியாய தீர்ப்பினால் உயர்த்தப்படுகிறார். பாருங்க, அவர் உயர்ந்து நியாய தீர்ப்பினால் உயர்ந்து பரிசுத்தமுள்ள தேவன் நீதியினால் பரிசுத்தராய் விளங்குகிறார். ஸோ அவருடைய நாமம் நீதி, அவருடைய நாமம் பரிசுத்தர். இந்த நாமம் அந்த இடத்துல வெளிப்பட வேண்டும். அவர் நியாயாதிபதி, அவர் நியாய தீர்ப்பினால் தன்னை விளங்க பண்ணுகிறார். ஆகையினால் தன்னுடைய ராஜ்யத்திலே, தன்னுடைய ஆளுகையிலே, தன்னுடைய கர்த்தத்துவத்திலே அந்த பரிசுத்தத்தை நிலைநாட்டுவதற்காகத்தான் அவர் அந்த பரிசுத்த நாமத்துக்குள்ளே நம்மை கொண்டு சென்று நம்மை பரிசுத்தமாக்குகிறார்.
எசேக்கியேல் 20:41 வசனத்தில் சொல்லப்படுகிறது, சுகந்த வாசனை நிமித்தம் நான் உங்கள் பேரில் பிரியமாய் இருப்பேன், அப்பொழுது புறஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக உங்களில் பரிசுத்தம் பண்ணப்படுவேன். இஸ்ரவேலர்களை தெரிந்தெடுத்து இஸ்ரவேலர்களிலே அவர் தன்னுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் பொழுது அனைத்து தேசங்களும் நினைத்தது இஸ்ரவேலின் தேவனே தேவன், அவர்தான் சரி, அவர்தான், அவர் மேன்மையுள்ளவர், அவர் ஞானம் உள்ளவர், அவர் மகத்துவம் உள்ளவர், அவர் நீதிபதி, அவர் நியாயாதிபதி. அப்படி என்றால் அவர் தம்மை விளங்க பண்ணுகிறார், வெளிப்படுத்துகிறார், தம்முடைய நாமத்தை ஸ்தாபிக்கின்றார். அப்படி என்றால் தான் அண்ட சராசரங்கள் தன்னுடைய சிருஷ்டிப்புகள் அனைத்தின் மத்தியிலேயும் தேவ நாமம் விளங்கத்தக்கதாக அந்த மகிமையுள்ள சிருஷ்டிப்புகளிலே நாம் மகிமை அடையும்படிக்கு, நாம் கனப்படுத்தும்படிக்கு அதான் ஹைரார்கி வைக்கிறார் அந்த இடத்துல. பாருங்க, எசேக்கியேல் 28வது அதிகாரத்திலே சொல்லப்படுகிறது, அதிலே பரிசுத்தர் என்று விளங்கும் போது நான் கர்த்தர் என்று. பாருங்க, அந்த இடத்துல அவருடைய நாமத்தை, பரிசுத்த நாமத்தை விளங்க அவங்க அந்த குணாதிசயங்களை செயல்படுத்தும் பொழுது தேவனுடைய குணாதிசயங்கள் வெளிப்பட வேண்டும், தேவனுடைய குணாதிசயங்கள் அறிக்கையிடப்பட வேண்டும், தேவனுடைய குணாதிசயங்கள் வார்த்தைகளாக பயன்படுத்தப்பட வேண்டும். ஆகையினால் தான் அந்த துதிகள் வருகிறது, ஆகையினாலே தான் ஜெபங்கள் வருகிறது. இவைகளின் மத்தியிலே அவர் பரிசுத்தர் என்று சொல்லப்படும் பொழுது, அவருடைய குணாதிசயங்கள் ஸ்தாபிக்கப்படும் பொழுது அவருடைய நாமம் வெளிப்படுகிறது, நாமம் விளங்குகிறது. அப்பொழுது நான் கர்த்தர் என்று இவர்கள் அறிந்து கொள்வார்கள். யாரெல்லாம் அந்த புறஜாதிகள் எல்லா சிருஷ்டிப்புகளும் அறிந்து கொள்ளும். ஆகையினாலே தான் அவர் சொல்லுகிறார், நான் தெரிந்து கொண்ட பாத்திரங்கள், நான் அழைத்த பாத்திரங்கள் என்னை வெளிப்படுத்த வேண்டும், என்னுடைய நாமத்தை வெளிப்படுத்த வேண்டும். அந்த நாமத்துக்குள்ளே நாமும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நாமும் அந்த நாமமாக மாற வேண்டும் என்று விரும்புகிறார். அதுதான் அவருடைய நோக்கம், அவருடைய உயர்ந்த நோக்கம், அதுதான் அவருடைய மாஸ்டர் பிளான். பாருங்க, அந்த நியாய தீர்ப்புகளை செய்யும் போது, நாம நியாய தீர்ப்புகளை செய்யும் பொழுது அந்த இடத்துல நியாயம் விளங்குகிறது. அப்படிதான் இஸ்ரவேலில் ஒருத்தன் ஒரு லேவி ஒரு பெண்ணை தவறாக பயன்படுத்தும் பொழுது ஒரு ஆசாரியன் போய் என்ன செய்கிறான், அந்த ஈட்டியோடு கொண்டு போய் அவனை குத்தி போடுகிறான். அப்போ ஐயோ கொலை பண்ணுகிறானே, அவன் கெட்டவன் இல்லை. அந்த இடத்துல அந்த ஒரு நியாயத்தை விளங்க பண்ண, நியாய தீர்ப்பை விளங்க பண்ணுகிறார். அவர் தேவனுக்காக வைராக்கியம் பாராட்டி தேவனுடைய சன்னிதானத்திலே நீ தேவனுக்காக ஊழியம் செய்ய வேண்டியவன், இவ்வாறு செய்கிறாயே என்று போய் குத்துகிறான். அப்போ தேவனுக்காக வைராக்கியம் பாராட்டுவதும் தேவனுடைய நாமத்துக்காக நாம் எழும்பி பிரகாசிப்பதும் தேவன் நம்மிடத்தில் விரும்புகின்றதான ஒரு பரிசுத்தத்தினுடைய ஆக்ஷன்.
இந்த பரிசுத்தத்தினுடைய ஆக்ஷன் நாம செய்யும் பொழுது, செயலை செய்யும் பொழுது தேவன் தம்முடைய நாமத்தை விளங்க பண்ணி நம்மை பரிசுத்தமாக்குகிறார். அதுதான் அந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். பாருங்க, எசேக்கியேல் 36:23 சொல்லப்படுகிறது, புறஜாதிகளின் நடுவே நீங்கள் பரிசுத்த குலைச்சலாக்கினதும் அவர்களுக்குள் உங்களால் பரிசுத்த குலைச்சலாக்கப்பட்டதுமான என் மகத்துவமான நாமத்தை நான் பரிசுத்தம் பண்ணுவேன். நீங்களும் நானும் இந்த ஆக்ஷன் பண்ணல, இந்த செயலை செய்யலைன்னா அவர் செய்து கொள்வார். அவரால் கூடாதது ஒன்றுமில்லை. அவர் ஒருபோதும் தன்னுடைய நாமத்தை கெடுக்க விட மாட்டார். ஏனென்றால் அவருடைய நாமம் என்பது, அவருடைய குணாதிசயம் என்பது அவருடைய சிருஷ்டிப்புகளின் மத்தியில் வைத்திருக்கிறார். ஆகையினால அதை அவர் ஸ்தாபிப்பார். ஆனால் அந்த மேன்மைக்குள்ளே நாம் பிரவேசிக்க வேண்டும் என்பதற்கு தான் நம்மிடத்தில் அவர் எதிர்பார்க்கிறார். இதைதான் நாம் அதிகமாக புரிந்து கொள்ள வேண்டும், நன்றாக கவனிக்க வேண்டும். நாம் ஜெபத்தினாலே தேவனை மாற்றுவதல்ல, தேவனுடைய செய்கைகளை மாற்றுவதல்ல. நாம் ஜெபிக்கிறோம், அநேக காரியங்களுக்காக ஜெபிக்கிறோம். நாம ஜெபிக்கிறதுனால தான் தேவன் செய்கிறாரா? இல்லை, தேவன் செய்கிறதினாலே, நல்லா கவனிக்கணும், தேவனுடைய திட்டங்களை அவர் நிறைவேற்றுகிறதுனாலே அந்த நிறைவேற்றுதல் பூமியிலே ஸ்தாபிக்கப்படும் பொழுது நம்முடைய வார்த்தையின் பங்கு அந்த இடத்துல விளங்க பண்ணத்தக்கதாக அந்த கனத்தையும் அந்த ஐஸ்வர்யத்தையும் நாம் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நம்மை ஜெபிக்க வைக்கிறார். அதுதான் நடக்கிறது. நாம் போய் எதையும் மாற்றுகிறதல்ல, நம்மை தேவன் மாற்றுகிறார், நம்மை தேவன் உயர்த்துகிறார், நமக்கு அந்த கிருபையை தருகிறார். நாம் துதிகளை சொல்லுவதனாலே தேவன் மகிமை அடைவதல்ல. அவருடைய நாமம் எப்பொழுதும் மகிமை உள்ளது. ஆனால் அந்த மகிமையுள்ள தன்மைக்குள்ளாக நம்மை கொண்டு செல்கிறார், நம்மை அதற்கு ஒரு பங்காளியாக மாற்றுகிறார், நம்மை அதற்கு ஒரு ஐஸ்வர்யமாக மாற்றுகிறார். அதுதான் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. நான் என் மகத்துவமான நாமத்தை நான் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுவேன். அப்பொழுது புறஜாதிகள் தங்கள் கண்களுக்கு முன்பாக நான் உங்களுக்கு பரிசுத்தம் பண்ணப்படுகையில் நான் தான் கர்த்தர் என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார். அவங்களுக்கு புரிஞ்சிடும், எல்லாருக்கும் புரியும், சிருஷ்டிப்புகளுக்கு எல்லாவற்றுக்குமே புரியும். இவர்தான் தேவன், இவர்தான் கர்த்தர், இவர்தான் மகத்துவமானவர். இவருடைய மகத்துவமான நாமத்தை ஒருபோதும் ஒரு காலம் யாராலையும் அதை அசுத்தப்படுத்த முடியாது, அதை அவமதிக்க முடியாது. ஏனென்றால் அதற்காக அவர் வைராக்கியம் பாராட்டி நிலைநிறுத்துவார். அதற்குள்ளாக சிருஷ்டிப்புகள் வர வேண்டுமே என்று தான் அவர் நமக்காகத்தான் இந்த சிஸ்டம் வைக்கிறார். இதையெல்லாம் நாம் அடைய வேண்டும் என்பதற்காக தான்.
அப்படி என்றால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் அழைக்கப்பட்டவர்களும் தேவனால் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களும் தேவனால் நீதிமான்களாக்கப்பட்டவர்களும் பரிசுத்தவான்கள் என்று பெயரை நாமத்தை உடையவர்களுமாகிய நீங்களும் நானும் இந்த மேன்மைகளுக்குள்ளாக நாம் சிறைப்படுத்தப்பட வேண்டும். இந்த மேன்மைகளுக்குள்ளாக நாம் பிரவேசிக்க வேண்டும். இதற்காக நாம் எழும்பி நிற்க வேண்டும். இந்த தேவனுடைய குணாதிசயங்களை வெளிப்படுத்தக்கூடியவர்களாய் நிற்கும் பொழுது தான் அவருடைய நாமம் பரிசுத்தப்படுத்தப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஒருவரே தேவன் என்று நாம் சும்மா சொல்லுவதனால் அல்ல, நம்முடைய செய்கையினாலே அதை வெளிப்படுத்த வேண்டும். ஏனென்றால் நம்முடைய சுபாவங்கள், நம்முடைய தன்மைகள் எல்லாம் தெய்வீகமாக மாற வேண்டும். அவ்வளவுதான். இதுதான் நித்திய நித்தியமாக வாழ்க்கை வாழப்போகிறோம். இது நித்தியத்திற்குரிய இன்றைக்கு ட்ரைனிங். இதை தான் இஸ்ரவேலருக்கு ஆரம்பத்தில் சொன்னார். ஏன்னா புதிய பூமி முழுவதும் இஸ்ரவேலர்களுக்கு கொடுக்கப்பட போகிறது. அப்பொழுது புதிய பூமி முழுவதும் இஸ்ரவேலர்களுக்கு கொடுக்கப்படும் பொழுது இந்த பூமியை அவர்கள் தேவனை போல ஆட்சி செய்ய வேண்டும். தேவன் இருந்தால் எவ்வாறு ஆட்சி செய்வாரோ அவ்வாறு இவர்கள் இதை ஆட்சி செய்ய வேண்டும். இந்த பூமியை அவர்கள் அந்த அளவுக்கு திறம்பட கொண்டு வர வேண்டும். அப்பொழுது அந்த பூமி முழுவதும் அவருடைய குணாதிசயங்களால் நிரப்பப்பட வேண்டும். அதற்கு தான் இஸ்ரவேலர்களை ட்ரைனிங் கொடுத்தார். அதுதான் பழைய உடன்படிக்கை. ஏதோ கொஞ்ச நாள் ட்ரைனிங் கொடுத்துட்டு அவங்க முடிச்சிட்டாரு, அதுக்கப்புறம் புதிய உடன்படிக்கை கொண்டு வந்தோம், அப்படி மாற்றம், அப்படியெல்லாம் ஒரு ஏதோ சின்ன சின்ன பிளான் இல்லை. இந்த சின்ன சின்ன பிளான்லாம் எதற்கு? ஒரு பெரிய காரியத்தை ஸ்தாபிப்பதற்கு, ஒரு பெரிய ஒரு தேவனுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு தான் இப்படிப்பட்ட சிறிய சிறிய காரியங்கள் நமக்கு கிடைக்கிறது. கடைசியாக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். எசேக்கியேல் 38:16, உன் மூலமாய் நான் பரிசுத்தர் என்று விளங்கப்படுகிறதினால் அவர்கள் என்னை அறியும்படிக்கு உன்னை என் தேசத்துக்கு விரோதமாக வரப்பண்ணுவேன். திரளான ஜாதிகளுடைய கண்களுக்கு முன்பாக அவர்களுக்குள் நான் பரிசுத்தர் என்று விளங்கும் போது. பாருங்க, எல்லா சிருஷ்டிப்புகள் மத்தியிலேயும் புறஜாதிகள் மத்தியிலேயும் அவர்களுக்கு உள்ளே ஒரு காரியம் நிலைநாட்டப்பட வேண்டும். தேவன், இந்த தேவன் பரிசுத்தம் உள்ளவர், இந்த தேவன் என்றென்றைக்கும் சதா காலங்களிலும் இவரே தேவன். இந்த கர்த்தர் என்ற நாமம், கர்த்தத்துவமும் ஆளுகையும் இவர் ஒருவர் தான் என்று ஒவ்வொருவருக்கு உள்ளேயும் ஸ்தாபிக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு சிருஷ்டிப்புகளுக்கு உள்ளேயும் இந்த சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும், நிலைநாட்டப்பட வேண்டும். இந்த கர்த்தரை அறிகிற அறிவுக்குள்ளே இந்த நாமம் விளங்கும் பொழுது அவர் நம்மை பரிசுத்தமாக்குவதற்கு நாம் அதிக ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஏனென்றால் இந்த உறவு மிகவும் மேன்மையானது. இந்த உறவு நித்திய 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 காலமாக என்றென்றைக்கு முடிவில்லாததாக சதா காலங்களிலும் உங்களையும் என்னையும் தெய்வீக தன்மையிலே நிலைநிறுத்தக்கூடிய ஒரு வார்த்தையாக காணப்படுகிறது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமையை நாம் அடையும்படிக்கு யோவான் 1:14 சொல்லப்பட்டிருக்கு, பிதாவினுடைய மகிமைக்கு ஒப்பாக இருந்ததான இயேசு கிறிஸ்து, அந்த மகிமையை நாமும் அடையும்படிக்கு தான் இவ்வளவு பெரியதான தேவனுடைய திட்டங்களும் தீர்மானங்களும் ஆலோசனைகளும் நம் மத்தியிலே இறங்கி இருக்கிறது. இதை நாம் நிறைவேற்றுவோமாக, இதை அறிந்து கொள்ளுவோமாக, இதை விசுவாசிப்போமாக, இதற்காக நாம் பிரயாசங்களை எடுப்போமாக. ஆமென்.